உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மன்னார்குடியிலேருந்து நீடாமங்கலம் ரோடு இருக்குல்ல, அதில் வந்து கிரீன் கார்டனில் ஆப்போசிட்டில் இந்த கோயில் இருக்குங்க, மாசாணியம்மன் கோவில். அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், நம்ம போடுற வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ரொம்ப பழமையான கோயில், அதாவது ரொம்ப பராமரிப்பு இல்லாத கோயிலெலாம் நம்ம போய் பார்த்து வீடியோ எடுத்து போடுறோம். நம்ம மூலியமாக ஏதாச்சும் ஒரு முயற்சி நடக்கும் அப்படின்னு தான் போடுறோம். நிறைய பேர் வீடியோ ஷேர் பண்ண மாட்டீங்க. வீடியோ ஷேர் பண்ணாதான் நம்ம செய்யறதுனாலும் வேறு யாரும் செய்வாங்க. அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இதுக்குள்ளே தான் மாசாணியம்மன் சிலை இருக்குது அப்படிங்கிறாங்க, போய் பார்ப்போம். இந்த கோயிலோட பூசாரி ஐயா கிட்ட இடிஞ்சு விழுந்த மாசாணியம்மன் சிலையை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டேன். அது ரொம்ப சிரமப்பா, உள்ளே வெறும் முள்ளாக இருக்குது, நிறைய இடிஞ்சு கிடக்கு, அது கொஞ்சம் சிரமம்னாப்புல. சரி இருங்க, நான் என்னால் முடிஞ்ச அளவு சுத்தம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அவரே முன் வந்து அருவாளை வச்சு சில பல முள்ளுகள்லாம் வெட்டி நமக்கு கொஞ்சோண்டு பாதையை ஏற்படுத்தி கொடுத்தாப்புல. அது உள்ளே தான் இப்போ நம்ம போய் வீடியோ எடுக்க போகிறோம். ஐயா தான் இங்கே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க தான் இந்த கோயிலை வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே ஆளினாலும் ஐயா தான். இங்கே மாசாணியம்மன் கோயில் இருக்குங்க. அது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பெரிய சிலையாக வச்சுருந்தாங்க. அது பின்னாடி அந்த கட்டடம் இருந்துச்சு. அப்படியே 2008 ஒரு பெரிய வெள்ளம் வந்ததுனால அந்த பகுதி அப்படியே அடித்து ஆற்றுக்குள்ளே விழுந்துட்டுங்க. கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆகுது அப்படிங்கிறாங்க. அது 17 வருஷமாக இந்த இடம் அப்படியே தான் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக காடு மண்டி அந்த ஆற்றுக்குள்ளே பாதி சிலை அப்படியே உடஞ்சி நிறைய டேமேஜ் ஆகி கிடக்கு. இது யாரும் இன்னும் சரி பண்ண முன் வரல. ஏன்னா இங்கே வந்து முயற்சி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இந்த எப்படியாச்சும் ஐயா சொல்கிறாங்க, இது எப்படியாச்சும் ஒரு நல்லபடியாக பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நிறையா முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் முடியலை அப்படிங்கிறாங்க. அதை பார்க்கவே அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க. நான் உங்களுக்கு காட்டுற வீடியோவில் நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷமாக அந்த இடத்துல இப்படியே இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன கோயிலாக கட்டியிருக்காங்க. ஆனால் இது பெரிய சிலை. இந்த சிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 அடி இருக்குமாங்க. அப்போ பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்திருக்கும்னு. அதை நம்மளுக்கு பார்க்க கொடுத்து வைக்கல. பார்த்தீங்கன்னா 17 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. இதுதான் மாசாணியம்மன் தலைப்பகுதிக்கு மேலே உள்ள நாகம், அஞ்சு தலை நாகம் கொடை மாதிரி இருக்கும்ல, அதுதான் அது. அது தனியாகவே இடிஞ்சு விழுந்துட்டு இதுதான் முழு சிலை இவ்வளோதான் இருக்குது. அது நிறையா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரையும் ஓரளவு நல்லா இருந்துச்சா, இப்போ ரொம்ப மோசமாயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் சுயம்புவா உருவான மாசாணியம்மன் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மாசாணியம்மன் சிலை போல தான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல இடிஞ்சு கிடக்குல வெள்ளம் வந்தப்ப ஒரு 22 அடி மாசாணியம்மன், அதுதாங்க. இதே போல தான் அதுவும் இருக்குமா. அதுதான் நம்ம பார்க்க முடியாமல் இடிஞ்சு போய் கிடக்கு. இங்கே இருக்குங்க வாராகி அம்மன். மன்னார்குடியில் நிறைய இடத்துல வாராகி அம்மன் இல்லை, ஒரு சில இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக வாராகி அம்மனை கும்பிட்றவங்க இங்கே வந்து கண்டிப்பாக நீங்கள் கும்பிட்டு போகலாம். இதுதான் வாராகி அம்மன். இது பக்கத்திலே பாருங்க, ஐயாவே அவராக செஞ்சது, மண் எடுத்து அவராகவே செஞ்ச இந்த சிலை. இதுதான் ஐயாவே செஞ்சது. அதாவது எந்த ஒரு சிற்பியும் இல்லாமல் ஐயாவாக செஞ்சு இப்போ அதை வழிபட்டுட்டு இருக்காப்புல. ஐயா தான் 24 வருஷமா இந்த கோயிலை வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம என்னென்ன விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
இந்த ஆலயம் வந்து 2000ல் ஆரம்பித்த ஆலயம். இது வந்து மாசாணியம்மன் கோயில். மாசாணி கோயிலில் உப்பாத்தங்கரையில் இந்த சுயம்பா இருந்து எடுத்து வந்து வச்சோம். வச்சு ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த கோவிலை கட்டினோம். கட்டி ஒரு 2008 வெள்ளத்தில் இது மாதிரி இது வெள்ளம் அடிச்சுட்டு போயிட்டு அதுலேருந்து கவனிக்க ஆள் இல்லாமல் கிடக்கு. ஆனால் இங்கே வந்து வேண்டியவங்க எல்லாருக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு, நோய் உள்ள நோய்னாலும் நீக்கியிருக்கு, புற்றுநோய் வரலும் நீக்கியிருக்கு. அந்த ஆற்றுல உருவாத்த ஒரு பாறையிலேருந்து தானாக உருவாகி வந்தது. அதில் வந்து நம்ம யாருக்காவது குலதெய்வம் தெரியலன்னா அதில் எண்ணெய் காப்பு சாத்தி எட்டியிருந்து பார்த்தா அவங்களுக்கு குலதெய்வம் அதில் காட்சி கொடுக்கும். எப்போதுமே அதில் வந்து விநாயகர் இல்லைன்னா ஆஞ்சநேயர் அந்த இதில் உருவம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் எப்போதுமே. அப்புறம் இங்கே நீதிக்கல்லுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து இந்த அதாவது திருட்டு போனது, இந்த மாதிரி கல்யாணம் ஆகி பிரிஞ்சு போனவங்க, நோய் உள்ளவங்க எல்லாம் அதில் வேண்டிக்கிட்டு மிளகா அரைச்சி பூசினா அந்த காரியம் நடக்கும்.
இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் நீதிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த கல்யாணமாகி பிரிஞ்சவங்க, இந்த கோர்ட்ல பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் கேஸு அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மிளகா வந்து அரைச்சி இந்த கல்லில் அப்படியே தடவணுமா. கல்லில் தடவிட்டோம்னா சீக்கிரமே அது எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற. உங்களோட தொலைஞ்சு போன பொருள் உடனே கிடைக்கணும் அப்படின்னா தொலைஞ்ச ஒரு 2-3 நாளுக்குள்ள இங்கே வந்து மிளகா அரைச்சி இந்த கல்லில் பூசினோம்னா ஒரு வாரத்திலே பொருளை யார் எடுத்தா அதெல்லாம் பொருள் உங்கள் கையிலே கிடைச்சிரும் அப்படின்னு இங்கே ஐயா சொல்கிறாங்க.
இங்கே இருக்கு பாருங்க. இந்த இதோட பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருந்திருக்கு ஆல்ரெடி. இந்த இதில் பில்லர் போட்டு ஃபுல்லாக இது வரையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பில்லர் போட்டு ஃபுல்லாக ஏற்றுனாதான் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு அப்போவே அவங்க விசாரிச்சிருக்காங்க. 15 லட்சம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள நிலைமைக்கு எவ்வளோ ஆகும்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் எல்லாருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு நம்ம வீடியோ மூலியமாக ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மறந்துடாமல் எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும். வீடியோ எடுத்து முடிச்சோன்னா ஐயா நான் இருங்க தீபாராதனை காட்டுறேன், சாமியை கும்பிட்டுட்டு போங்கன்னாங்க. சாமியை அப்படியே கும்பிட்டுட்டோம்.